புனித வென்செஸ்லாஸ். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று புனித வென்செஸ்லாஸ் வாழ்க்கை வரலாற்றினை பார்க்கப் போகிறோம். ஒன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஜெர்மானிய பாதிரியார்களும் மிஷனரிகளும் கிரேட் மொராவியாவிற்கு வரத் தொடங்கினர். ஜெர்மன் மொழி பேசும் பாதிரியார்கள் லத்தீன் மொழியில் மட்டுமே வழிபாட்டை கொண்டாடினர். ஸ்லாவிக் மக்களுக்கு அவர்களின் சொந்த மொழியில் நம்பிக்கையை தெரிவிக்க போராடினர். இதன் விளைவாக மொராவியாவின் இளவரசர் ராஸ்டிஸ்லாவ் ரோமானிய பேரரசரிடம் ஸ்லாவிக் மிஷனரிகளை அனுப்புமாறு கேட்டார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக புனிதர்கள் சிரில் மற்றும் மெத்தோடியஸால் வளர்க்கப்பட்ட இரண்டு சகோதரர்கள் அனுப்பப்பட்டனர். ஸ்லாவ்களுக்கு சுவிசேஷம் சொல்ல அவர்கள் எழுதப்படாத ஸ்லாவிக் மொழிக்கு ஒரு எழுத்துக்களை உருவாக்கி லத்தீன் வேதாகமங்களையும் வழிபாட்டு நூல்களையும் எழுதப்பட்ட ஸ்லாவிக் மொழியில் மொழிபெயர்த்தனர். அவர்கள் மதம் மாற்றியவர்களில் டியூக் போரிவோஜ் மற்றும் அவரது மனைவி டச்சஸ் லுட்மிலா ஆகியோர் அடங்குவர். போரிவோஜ் மற்றும் லுட்மிலா அண்டை நாடான போஹேமியாவைச் சேர்ந்தவர்கள். கிரேட் மொராவியாவில் ஞானஸ்நானம் பெற்ற பிறகு தம்பதியினர் கத்தோலிக்க நம்பிக்கையை போஹேமியாவிற்கு அறிமுகப்படுத்தினர். டியூக் போரிவோஜ் இறந்த பிறகு அவரது மகன் விராடிஸ்லாஸ் போஹேமியாவின் டியூக் பதவியை ஏற்றுக்கொண்டார். விராடிஸ்லாஸ் கத்தோலிக்கராக இருந்தாலும் அவரது மனைவி இளவரசி டிராஹோமிரா ஸ்லாவிக் பழங்குடியினத்தை சேர்ந்தவர். இந்த தம்பதியருக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தனர், wenceslas மற்றும் போலெஸ்லாஸ். இன்று நாம் மதிக்கும் புனிதர் wenceslas இன்றைய மேற்கு செக் குடியரசின் போஹேமியாவில் ஒரு இடைக்காலத்தில் பிறந்தார். கிறிஸ்தவ மதமாற்றங்கள் பாரம்பரிய ஸ்லாவிக் பழக்கவழக்கங்களை பற்றி கொண்டவர்களுடன் பதட்டங்களை ஏற்படுத்தின. இந்த பிரிவினை டியூக்கின் வீட்டிற்குள்ளும் உணரத்தக்கதாக இருந்தது. வென்செஸ்லாஸின் தாயார் டச்சஸ் டிராஹோமிரா தனது மாமியார், கணவர் மற்றும் மகன்களைப் போலல்லாமல் கிறிஸ்தவத்தை கடுமையாக எதிர்த்தார். அவர்கள் அனைவரிலும் லுட்மிலா மிகுந்த பக்தியுள்ளவர். அவரது மகன் மற்றும் பேரன் wenceslas இருவரும் கத்தோலிக்க நம்பிக்கையில் வளர்க்கப்படுவதை உறுதி செய்தார். டியூக் விராடிஸ்லாஸ் இறந்தவுடன் பதிமூன்று வயது wenceslas டியூக் ஆனார். அவரது இளமை பருவத்தில் சொந்தமாக ஆட்சி செய்ய அவருக்கு வழிகாட்டுதல் தேவைப்பட்டது. அவரது பாட்டி லுட்மிலா இந்த பணியை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொண்டார். கடவுள் நம்பிக்கையை வலுப்படுத்த தனது பேரனை விடாப்பிடியாக ஊக்குவித்தார். இது டிராஹோமிராவின் வருத்தத்திற்கு காரணமாக அமைந்தது. wenceslas அரியணை ஏறிய சில ஆண்டுகளுக்குள் வென்செஸ்லாஸின் மத நம்பிக்கைகள் மீதான அவரது செல்வாக்கை குறைக்க டிராஹோமிரா தனது மாமியார் லுட்மிலாவை இரகசியமாக படுகொலை செய்ய திட்டமிட்டார்.
டெட்டின் கோட்டையில் லுட்மிலா தாவணியால் கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டார். லுட்மிலா இறந்தவுடன் டிராஹோமிரா கடவுள் நம்பிக்கை கொண்டோரை துன்புறுத்தத் தொடங்கினார். கத்தோலிக்கர்கள் பொதுப்பதவிகளில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். தேவாலயங்கள் மூடப்பட்டன. போதனைகள் தடை செய்யப்பட்டன. இருப்பினும் இந்த அடக்குமுறை குறுகிய காலமே நீடித்தது. வென்செஸ்லாஸ் முதிர்ச்சியடைந்ததும் கத்தோலிக்க பிரபுக்கள் அவரை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கவும் அவரது தாயின் உத்தரவுகளை எதிர்க்கவும் வற்புறுத்தினர். தனது பாட்டிக்கு எதிரான தனது தாயின் செயல்களால் மனம் உடைந்த வென்செஸ்லாஸ் அவரது கத்தோலிக்க எதிர்ப்பு ஆணைகளை அகற்றத் தொடங்கினார். இறுதியில் அவளை நாடுகடத்தினார். வென்செஸ்லாஸ் ஒரு ஆழ்ந்த பக்தியுள்ள கத்தோலிக்கராக இருந்தார். போஹேமியா முழுவதும் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்பினார். மேலும் இந்த பணியை தீவிரமான பிரார்த்தனைகள் மூலம் நிறைவேற்ற முயன்றார். தனது அன்றாட கடமைகளில் விடாமுயற்சியுடன் அவர் அடிக்கடி முழு இரவுகளையும் ஆசீர்வதிக்கப்பட்ட சாக்ரமென்ட் முன் பிரார்த்தனையில் அர்ப்பணித்தார். தேவாலயத்தை அழகுபடுத்தினார். அவர் தினமும் கலந்து கொள்ளும் திருப்பலிக்கு ரொட்டி தயாரிப்பதில் மகிழ்ச்சி அடைந்தார். அண்டை இளவரசர் ஒருவர் கத்தோலிக்க நம்பிக்கையை அழிக்க போஹேமியாவை இணைக்கும் நோக்கத்தை கொண்டார். தேவநம்பிக்கையை பாதுகாப்பதில் ஆர்வமுள்ள வென்செஸ்லாஸ் இளவரசரை எதிர்கொள்ள தனது இராணுவத்தை வழிநடத்தினார். அவர்கள் மோதிக்கொண்டபோது வென்செஸ்லாஸ் இரண்டு தேவதைகளால் பாதுகாக்கப்பட்டார். இது இளவரசருக்குள் பயத்தை அனுப்பி உடனடியாக மனந்திரும்ப தூண்டியது. தனது ஆட்சி காலத்தில் வென்செஸ்லாஸ் ஏராளமான ஜெர்மானிய பாதிரியார்களை போஹேமியாவிற்கு அழைத்தார். புனிதர்கள் சிரில் மற்றும் மெத்தோடியஸ் ஆகியோர் ஸ்லாவிக் மொழியில் வழிபாட்டு முறையை அறிமுகப்படுத்தியிருந்தாலும் வென்செஸ்லாஸ் லத்தீன் மொழியை ஆதரித்தார். அதன் மறுமலர்ச்சி மற்றும் பரவலான ஏற்றுக்கொள்ளலை ஊக்குவித்தார். இந்த விருப்பம் போஹேமியாவின் வழிபாட்டு பழக்கவழக்கங்களை பாதித்தது. வென்செஸ்லாஸின் ஆட்சிக்காலம் குறுகியதாக இருந்தது. அவரது இருபதுகளில் தாய்ப்பாசத்தை விட அதிகாரத்தை விரும்பிய அவரது தாயார் வென்செஸ்லாஸின் படுகொலையை திட்டமிட்டு தொள்ளாயிரத்து இருபத்தொன்பது செப்டம்பரில் புனிதர்கள் காஸ்மாஸ் மற்றும் டாமியனின் விழாவை கொண்டாட வென்செஸ்லாஸை ஆல்பங்லோவுக்கு அழைத்தார். திருப்பலிக்கு செல்லும் வழியில் போலெஸ்லாவ் தனது சகோதரரை தாக்கினார். போராட்டத்தில் வென்செஸ்லா போலெஸ்லாவின் ஆதரவாளர்களால் கொல்லப்பட்டார். வென்செஸ்லாஸின் கடைசி வார்த்தைகள் "கடவுள் உன்னை மன்னிக்கட்டும் சகோதரனே" என்று பதிவு செய்யப்பட்டுள்ளன. வென்செஸ்லாஸ் ஒரு தியாகியாகவும் துறவியாகவும் எதிர்கால மன்னர்களுக்கு நல்லொழுக்கத்தின் கலங்கரை விளக்கமாக மாறினார். வென்செஸ்லாஸின் மீதான போற்றுதலாலும் அவரது பரிந்துரையால் ஏற்பட்ட அற்புதங்களாலும் ஈர்க்கப்பட்டு அவரது கொலையாளி சகோதரர் போலஸ்லாஸ் துறவி ஆனார். அவரது உடல் பிராகாவில் உள்ள செயின்ட் விட்டஸ் தேவாலயத்திற்கு மாற்றப்பட்டது.